அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் புதுகை ஜெயசீலன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நிலமும் பொழுதும் முதலெனக் கொள்க என்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியர் பாடி வைத்தார். உலகமெங்கும் நடந்த போராட்டங்கள் அனைத்தும் வர்க்க போராட்டத்தின் வரலாறு என்று மார்க்ஸ் சொல்வார். ஆனால் அதே நேரத்தில் உலகமெங்கும் இன்று வரை நிலத்தை பிடிப்பதற்கான சண்டைதான் நடந்து கொண்டிருக்கின்றது.
இல்ல, சும்மா இருங்க, அவரே ஒண்ணு.
இன்றைக்கு அரபுலகில் இஸ்ரேலின் ஆதிக்க எதிர் ஆதிக்கத்தை எதிர்த்து பாலஸ்தீனம் தன்னுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. எதற்காக? தன்னுடைய தாயகத்தை ஜியோனிச வெறிபிடித்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் செய்து இன்றைக்கு ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் அழிப்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றது. அதை எதிர்த்து ஒரு வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை பாலஸ்தீனம் நடந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றது. அதையேதான் இன்றைக்கு இந்த மண்ணில் Naam Tamilar அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்திருக்கின்றார். நிலத்தை இழந்தால் எப்படி பலத்தை இழக்க முடியும்? நிலம் என்பது அதிகாரத்தோடு தொடர்புடையது. நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம், வளத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் அதிகாரத்தை இழப்போம், அதிகாரத்தை இழந்தால் அனைத்தையும் இழப்போம் என்பதுதான் உலக வரலாறு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழனுடைய நிலை எப்படி இருக்கின்றது? எனக்கு முன்பாக பேசிய அனைத்து பிள்ளைகளும் இதை பதிவு செய்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் உடுப்பி ஹோட்டலில் டிப்பன் சாப்பிட்டு, நாயர் கடையில் சாயா குடித்து, இந்தி பாட்டின் இசையை ரசித்து, நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசி யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லும் இளிச்சவாய் தமிழா, மார்வாடி கடையில் தொங்கும் தமிழச்சியின் தாலியை நீ எப்போது மீட்கப் போகின்றாய் என்று ஒரு கவிஞன் எழுதினான். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நிலை. மார்வாடியை மட்டுமல்ல, இன்றைக்கு அம்பானியும் அதானியும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற வளம் கொளிக்கின்ற இடங்களை எல்லாம், நிலங்களை எல்லாம் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடலின் டாடி அரசு மோடி அரசோடு இணைந்து எல்லாவற்றையும் ஒப்பந்தங்கள் போட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. காட்டுப்பள்ளியில் அதானி துறைமுகம், பரந்தூரில் விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையத்தில் மூவாயிரம் மூவாயிரத்தி சொச்சம் ஏக்கர், காட்டுப்பள்ளியில் ஆறாயிரம் ஏக்கர், திருவண்ணாமலை மாவட்ட மேல்மாவில் சிப்காட் பூங்கா அமைக்க அதே போல இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் நிலங்களை கார்பரேட் முதலாளிகளுக்கு, இந்திய வட இந்திய முதலாளிகளுக்கு திராவிட மாடல் அரசு தூக்கி கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பிகாரிகளுக்கு ஓட்டுரிமையை இதே திராவிட மாடல் அரசு வழங்கி இருக்கின்றது. ஒரிசாவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வி கே பாண்டியன் என்கின்ற ஒரு தமிழன் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கின்றார். எல்லா ஊடகங்களிலும் வந்தது, பூரி ஜெகநாதர் கோயில் ஆலயத்தின் சாவியை ஒரு தமிழன் கையில் ஒப்படைக்கப் போகின்றீர்களா ஒரிய மக்களே? ஒரியரின் வாக்கு ஒரியருக்கே விழ வேண்டும், ஒரு தமிழனுக்கு விழக்கூடாது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கே முழங்குகின்றார் என்றால் எப்படி ஆறு லட்சம் வட இந்தியனுக்கு தமிழ்நாட்டின் வாக்குரிமையை நாங்கள் எப்படி அள்ளி கொடுப்பது? இதுதான் கேள்வி. ஒன்னரை கோடி பேர் வந்திருக்கின்றான் வட இந்தியன். தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் நாற்பது, இந்தியா முழுக்க தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் நாற்பது லட்சம் பேர் தான். இந்திய ஒன்றியத்தில் அனைத்து மாநிலங்களிலும் இருக்கின்ற தமிழர்களுடைய எண்ணிக்கை நாற்பது லட்சம் பேர் தான். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேருக்கு மேலான வாக்காளர்கள்.
மாறி நிற்கின்றது வட இந்தியாவின் வாக்காளர்களாக. அவன் யாருக்கு வாக்களிப்பான்? ஏற்கனவே பல மேடைகளில் நாம் முழங்கினோம், இந்தியை திணித்தால் தானே எதிர்ப்பாய், இந்திக்காரனை திணித்து விட்டால் நீ எப்படி எதிர்ப்பாய் என்று. அதைத்தான் திராவிட மாடல் அரசு நரேந்திர மோடி அரசோடு கள்ள கூட்டு வைத்துக் கொண்டு இங்கே வருகின்ற வட இந்தியனுக்கு குடும்ப அட்டை கொடுக்கின்றார்கள். இப்பொழுது தேர்தலில் வாக்கு செலுத்துவதற்கு வாக்கட்டையும் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இங்கே இருக்கின்ற வட இந்தியன் அனைவரும் யாருக்கு வாக்களிப்பான்? பாரதிய ஜனதா தான் அவனுடைய முதல் தேர்வாக இருக்கும். அடுத்ததாக காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கும். கொள்ளைப்புற வழியாக தமிழ்நாட்டில் சங்கிகளின் ஆட்சியை அதிகாரத்திற்கு வருவதற்காக, நம் மண்ணை ஆளத் துடிப்பதற்காக மிக எண்ணிக்கையில் ஒவ்வொரு நாளும் வட இந்தியாவில் இருந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு உறவுகளே, இதே நிலையை நாம் அனுமதித்தால் தமிழ்நாடு இன்னும் கொஞ்ச காலத்தில் நம்மிடம் இருக்காது. ஈழத்தில் இதுதான் நடந்தது. நான்காம் கட்ட ஈழப்போர் நடந்து முடிந்த பின்பு இன்றைக்கு தமிழர்களுடைய தாயக நிலமான வடக்கு கிழக்கில் சிங்கள குடியேற்றத்தை அங்கே சிங்கள பேரினவாத அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது. அதேதான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. ஈழத்தில் குண்டு போட்டு நம் இனத்தை அழித்தான். அதே போல குண்டு போட்டுதான் ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்பது அல்ல, குடியேற்றத்தின் மூலியமாகவும் மிக எண்ணிக்கையில் குடியேற்றத்தின் மூலியமாகவும் தமிழ்நாட்டை, தமிழ் இனத்தை நீங்கள் அழிக்க முடியும் என்பதற்கான சாட்சியாகத்தான் இன்றைக்கு வட இந்தியர்களை திட்டமிட்டே இந்திய பேரரசின் உதவியோடு திராவிட மாடல் அரசு திணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய கரங்களை பற்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தமிழ் தேசிய இனமும் எழுந்து நிற்காவிட்டால் கால்காணி நிலம் நம்மிடம் இனி இருக்காது என்பதுதான் நிலைமை. என் அன்பு உறவுகளே, பக்கத்தில் இருக்கின்ற தெலுங்கானா மாநிலம் விழித்துக் கொண்டது. அங்கே போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மார்வாடிகளே வெளியேறு என்கின்ற போராட்டம் பக்கத்தில் இருக்கின்ற தெலுங்கானாவில் அந்த நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டார்கள். பக்கத்தில் இருக்கின்றது கர்நாடக மாநிலம். கன்னட மாநிலத்தில் இருக்கின்ற அனைவருக்கும், அந்த மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும், கன்னடர்களுக்கே மத்திய அரசில் வேலை, மாநில அரசில் வேலை, தனியார் துறையில் வேலை என்று சட்டத்தை கொண்டு வந்து விட்டான் கன்னடன். கேரளாவிலும் அதே நிலைமைதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மராட்டிய மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்தில் மராட்டிய மண் மராட்டியருக்கே என்று சொன்னான். கடந்த ஆண்டு ராஜஸ்தானில் இருந்தும் பீகாரில் இருந்தும் உத்தரப்பிரதேசத்தில் இருந்தும் சென்ற இந்திக்காரன் மராட்டிய வேலை வாய்ப்பில் குவிந்த பொழுது அங்கே நவநிர்மாண் நவநிர்மாண் சேனாவும் உத்தவ் தாக்கருடைய கட்சியும் சேர்ந்து ஓட ஓட இந்திக்காரர்களை விரட்டி அடித்து தன் மண்ணை காப்பாற்றினான். அதே போன்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் உருவாகி கொண்டிருக்கின்றது. என் அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டிற்குள் சொந்த மண்ணிற்குள் தமிழன் அகதியாவதற்குள் விழித்துக் கொண்டு நாம் தமிழரோடு இணைந்து அண்ணன் சீமான் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாட்டு மண் தமிழருக்கே என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹிமாயன் அவர்கள்.